பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi பழனிசாமியின் கூட்டணி கட்சி தலைவரான புரட்சி பாரதம் ஜெகன்மூர்த்தியை விசாரிக்க சென்ற போலீசாரை தடுத்து நிறுத்தி அவருடைய கட்சிக்காரர்கள்லாம் வீட்டு முன்னாடி கூட்டமாக கூடினார்கள். அந்த கேப்பில் அதுக்கப்புறம் செய்தி வந்துச்சு, பர்தா போட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாருன்னெலாம் வந்துச்சு. என்ன கேஸ்னு பார்த்தா அது ஒரு காதல் திருமண விவகாரம், ஒரு ஆள்கடத்தல் கேஸு. போலீஸ் போனால் என்னன்னு பதில் சொல்லணும், இவர் ஏன் எஸ்கேப் ஆகிறாருன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. எஸ்கேப் ஆயிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி ஊருக்கு முன்னாடி வந்து என் கூட்டணி கட்சிக்காரர் என்னதான் அவருக்கு நான் சீட்டு கொடுக்காம ஏமாத்தினாலும்
இந்த இடத்துல ஒரு சீரமனு சொல்லிடலாம். சிஏஏ சட்டம் வந்து இல்லையா, சட்டத்தை ஆதரித்து இவர் பேசினார். சிஏஏ சட்டத்தை ஆதரித்து சிறுபான்மையினருக்கு விரோதமாக இவருடைய பேச்செல்லாம் இருந்து அப்படின்னு அதை பார்த்தா இன்னைக்கு தினகரன் நாளிதழில் போட்டிருக்காங்க, பருதா போட்டு தப்பி சென்றாரா போலீசார் விசாரணைன்னு போட்டிருந்தாங்க.
பர்தா மட்டும் வேணுமா?
எனக்கு ஒன்று அந்த காட்சி தான் நினைவுக்கு வந்துச்சு.
உயிரே உயிரே தப்பிச்சு எங்கிட்டாவது ஓடிவிடுன்னு ஓடிட்டாருன்னு வைங்க. அதற்கு பிறகு ஹைகோர்ட்டில் ஆன்டிசிபேட்டரி பெயில் வந்து மூவ் பண்ணுறாரு. இன்றைக்கு அது ஹைகோர்ட் ஹியரிங்க்கு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர் உத்தமமானவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் கூட்டணி கட்சியை நீங்க தான் சீட்டே கொடுக்கலையே, அவரை முடக்க பார்க்கிறது திமுக அப்படின்னாங்க.
ம்
இன்னைக்கு கோர்ட்ல வந்து இதையே சொல்ல வேண்டியது தானே.
ம்
நீதிபதி மானாங்கனியா கேட்டுவிட்டு இருக்கார். முதல்ல இவங்க கோர்ட்டுக்கும் ஹைகோர்ட்டு வாசல்லையும் 300-400 வழக்கறிஞர்கள்ங்கிற பேர்ல கூட்டத்தை எல்லாம் கூட்டியிருக்காங்க. அவர் நீதிபதி கேட்டிருக்காரு, இங்க என்ன சினிமா ஷூட்டிங்கா நடத்திட்டு இருக்கோம், வழக்குக்கு
ம் தொழில் பண்ற இடம் ஏன் அது?
சம்பந்தம் இல்லாதவர் அத்தனை பேரும் வெளியே செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு போலீஸ் தரப்பை கேட்குறாங்க.
ம் ம்
அந்த வழக்கு நீங்க சொன்ன மாதிரி தான். இதை விட்டுருவோம். பொதுவாக ஒன்று நடக்கும்ல, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு காதல் பண்ணிடுது, திருமணம் பண்ணிடுது. அந்த ஊர் வந்து பொண்ணோட ஊர் தேனி பக்கம், அங்கே வசதியான வீட்டை சேர்ந்த பொண்ணு. இங்கே கல்யாணம் பண்ணி 3 மாதம் ஆச்சு, பையன் கூட்டு வந்து வச்சிருக்கான்.
Instagram love,
love அவங்க வந்து இது பண்ணுறாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த பையனை கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, கடத்தினது மாப்பிள்ளை இல்லை, வீட்டுக்கு தேடி வந்த போது மாப்பிள்ளை இல்லைன்னு மொட்டை மாடியில் படுத்துட்டு இருந்த மாப்பிள்ளையுடைய தம்பி மைனர், அந்த பையனை கடத்திட்டாதான் வழக்கு.
16 வயசு மைனர், அதுவும் ADGP காரில்
இந்த வழக்கு இது பிரச்சனையாக ஆன உடனே பூவை ஜெகன்மூர்த்தி தரப்பு என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த தாயை, இந்த பையனுடைய அம்மாவை வீடியோ பேச வைக்கிறாங்க.
வீடியோ போட வச்சு.
எங்களை எல்லாம் எதுவும் மிரட்டலை, நீங்க அந்த அம்மா அது பேசுறதே கொடூர மிரட்டலில் பேசுற மாதிரி தான் இருக்கு.
ம்
அந்த குழந்தைய வந்து 2 1.5 ஹவரில் குழந்தைய எடுத்துன்னு வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்த பிறகு எங்கள் சம்மந்தி வீட்டிலேருந்து தான் வந்திருக்காங்க. வந்து குழந்தைய எடுத்து பண்ணிக்கிறாங்க. அதனால் சமாதானமாக நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கோர்ட்டில் போயிட்டு புதன்கிழமை போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு ஜட்ஜு முன்னாடியே நின்று பையனும் நானும் போனோம். திருத்தணி கோர்ட்டில் போயிட்டு ஜட்ஜு முன்னாடி நின்று, சார் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், நாளைக்கு பொண்ணும் நாங்கள் அப்பாவும் நாங்களும் பேசிப்போம் கொண்டு போவோம், அதனால் எந்த இதுவும் வேணாம், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு வாபஸ் வாங்கி வந்துட்டோம். அப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா இவர் ஜெகன்மூர்த்தியாரை வந்து இதனால் கைது பண்ணுறேன் நியூஸில் பார்த்த பிறகு நான் அன்றைக்கி ஒரு நேரடியாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தேன். அது கொடுத்தேன். அது உண்மையான பேட்டி தான். யாரையும் என்னை மிரட்டலாம் கொல்லலை, எதுவுமே செய்யலை. உண்மையான இதுதான்.
ஆமாம், வீடியோ நானே தான் போட்டேன்.
அதற்கு பிறகு அந்த தம்பியும்
எந்த அப்படி கேமராவும் துப்பாக்கி மூலம் ஒருத்தர் நிற்கிற மாதிரி தான் நம்ம பேசுச்சு.
பேசுறாங்க. இன்னைக்கு பாலிமர்ல அந்த பையன் தனுஷ்னு மாப்பிள்ளை அவரும் பேட்டி கொடுக்குறாரு, எங்களை வந்து யாரும் கூப்பிட்டு மிரட்டவெல்லாம் இல்லை. இதையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது என்ன நடந்திருக்குதுன்னு.
அதுக்கப்புறமும் அதான் அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ இந்த பேசவும் இல்லை, அவரும் என்கிட்ட எதுவுமே பேசல. எந்த சைட்ல இருந்தும் அவங்க சைட்ல இருந்து எனக்கு ப்ரெஷர் வரல. நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம். அதான் இந்த மாதிரி பிரச்சனை, தம்பியை கடை ஏதோ கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியும். நானா இப்போ தான் இங்கே வந்தேன், வெளியே தான் இருந்தேன் அப்போ.
இன்னைக்கு கோர்ட்லையும் அது வந்து வெட்ட வெளிச்சமாக இருக்கு. போலீஸ் தரப்பு சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, ஒரு ஏடிஜிபியுடைய வாகனத்தில் அந்த பையனை அழைத்துட்டு போயிருக்காங்க, போலீஸுடைய செக்கப் இருக்கக்கூடாது, யாரும் வண்டியை நிறுத்த மாட்டாங்க, ஆம்புலன்ஸை நிறுத்த மாட்டாங்க, ஆம்புலன்ஸை கூட நிறுத்தி பார்த்துருவாங்கன்னு வைங்க, ஒரு ஏடிஜிபியுடைய கார் போகும்போது சோதனை செய்ய மாட்டாங்களே, இந்த காரணத்துக்காக அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம். ஆமாம், ADGP. ஆமாம்.
ADGP எதற்காக இதற்குள்ளே வருகிறார் அப்படின்னு கேட்டால் அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க பூவை ஜெகன்மூர்த்தி தரப்புல இருந்து.
ம்.
அவர் எம்எல்ஏ என்ற முறையில் ADGP வந்து எந்த எம்எல்ஏவை ADGP லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் பணி நிமித்தம் வந்து பார்க்குறாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
இதையும் ஒரு வாதமாக சொல்லியிருக்காங்க. கடுப்பாயி ஜட்ஜு வந்து நீங்க மக்கள் பிரதிநிதி, ஓட்டு போட்ட மக்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லலை, நீங்க தனி ஆளா இதே மாதிரி கூட்டத்தை கூட்டிட்டு போலீஸ்கிட்ட போகாம விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அதுவும் உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பாருங்க.
ஓட்டு போட்டு. ம். ம்.
இந்த சொகுசை நான் அரசு அலுவலராக இருக்கக்கூடிய ADGP கொடுக்க மாட்டேன், அவரை கைது செய்யுங்க அப்படின்னு இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம். அதில் இன்னொரு விஷயமும் அவர் சொல்லியிருக்காரு. பேசும்போது பல கருத்து சொல்லுவாங்க இல்லையா, இருந்தாலும் வந்து சில கருத்துக்களை நம்ம எடுத்து தான் ஆகணும். குறிப்பாக உங்களுடைய பேரை பயன்படுத்தி உங்களுடைய மாவட்ட செயலாளரோ வட்ட செயலாளரோ ஒரு ரவுடித்தனத்திலேயோ அல்லது வேறு ஏதாவது கட்ட பஞ்சாயத்துலேயோ ஏதோ ஒரு ஈடுபட்டாலும் கூட அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு.
அப்படி பண்றாங்கன்னா நீங்க முதல்ல போலீஸ்க்கு வரணும், என் பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி பண்றாங்கன்னு நீங்க சொல்லணும்.
பண்ணுறாங்க சொல்லணும்
சொல்லலைன்னா அது நீங்க சொல்லி பண்றதா தான் எடுத்துக்க முடியும்.
பொருள் அப்படிங்கிறத அதை சொல்லியிருக்காரு.
ஓட்டு போட்டு உங்களை அனுப்புனது எதற்கு, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கா அப்படின்னு கேட்டிருக்காரு.
செய்வதற்கு கேட்டிருக்காரு, பதில் சொல்லணும்.
இது edapadi palanisamy தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஊருக்கு முன்னாடி அறிக்கை விட்டார்ல, ஜெகன்மூர்த்தி இது வரைக்கும் பேசலைங்க.
ஆமாம் ஆமாம்.
இவர் வந்து ஊருக்கு முன்னாடி அவர் வந்து நல்லவர் வல்லவர், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கைது செய்ய பார்க்கிறார்கள் அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்கார்.
ம். நல்லவர். ம். ஒரு கட்சியை ஆரம்பித்து கட்சி லெவலில் போனதுக்கு பிறகும் கூட நாங்கள் வந்து எளிய மக்களுக்காக வந்து வேலை செய்கிறோம், அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அம்பேத்கர் ஃபோட்டோவை பயன்படுத்துகிறாங்க, அம்பேத்கர் கோட்டை பயன்படுத்துகிறாங்க, எல்லாமே பேசுகிறாங்க. எல்லாம் பேசிக்கிட்டு கடைசியில் பார்த்தா இந்த லெவல் பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்தில் வந்து மாட்டி, அதுவும் ADGP காரில் எஸ்கேப் ஆகிறது, பர்தா மாட்டிட்டு எஸ்கேப் ஆகிறதுங்கிறதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து புதிய விஷயமா இருக்குது. ஆனால் வந்து இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, காவல்துறை வந்து அரசு தரப்பு சொல்கிறது நீதிமன்றத்தில் எல்லாவற்றுக்கும் சிசிடிவி இருக்குது. அந்த குடும்பத்துலேருந்து இவங்க கூட்டிகிட்டு போனாங்க சிசிடிவியாக இருக்கட்டும், அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த சிசிடிவி எல்லாமே இருக்குது.
ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ம்
அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்களே நாங்கள் வந்து ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்லி, அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த சிசிடிவி இருக்குது. அதே மாதிரி இவங்க ஹோட்டலுக்கு போன சிசிடிவி இருக்குது.
அந்த பையனை கூட்டிகிட்டு போய் எல்லாம்
இல்லை, எந்த ஆதாரமும் இல்லாமலா ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி ADGP லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரியை கைது செய்யுங்கன்னு உத்தரவு போடுவார்?
சொல்லுவாங்க, உத்தரவு போடுவார். அதான் கூடுதலாக வந்து ஒரு காவல்துறையை வந்து களமிறங்கி தன்னுடைய துறையை சார்ந்த ஒரு அதிகாரியை பலி கொடுக்குமா? முதல்ல அதை யோசிக்கணுமா இல்லையா?
இதில் இப்போ ஜெகன்மூர்த்தியுடைய ரோல் என்னன்னு பாருங்களேன்.
ம்
இவர் யாருக்காக உழைப்பதாக சொல்லுகிறாரோ அந்த சமூகத்துடைய ஒரு பையன் காதல் திருமணம் பண்ணி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த பொண்ணை திரும்ப பொண்ணு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பஞ்சாயத்து நடந்ததுதான் பிரச்சனை.
ம் பிரச்சனை. நீ அந்த பொண்ணுக்காக இவர் வந்து ஒரு ஒரு நின்று வந்து ஏதாவது சண்டை போட்டு தான் பரவாயில்ல, அந்த பொண்ணை மீட்டு கொடுக்குறேன்னு அந்த பையனை போய் கடத்திருக்காருன்னா
இவர் அவங்கள பாதுகாத்து அந்த காதல் திருமணத்தை இது என்னன்னு சொல்றது?
என்னன்னு சொல்கிறது?
இப்ப இதை பண்ணுனா இந்த 2 நாள்ல என்ன சொன்னாங்க, இவங்க எங்க அண்ணன்டா, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம் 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 எங்கே பாதுகாப்பு? கோர்ட்டுக்கே 300 பேர்த்தோடு வராரு. அவருக்கு என்ன, அவருக்கா பாதுகாப்பு? அவரு தான் பாதுகாப்பு கொடுக்கணும் எல்லாத்துக்கும்
இன்னைக்கு வந்து இவங்க பண்ற அட்டுழியதெல்லாம் பார்த்தா ஜட்ஜுக்கு தான் எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது.
கொடுக்குற மாதிரி இருக்குது. ம்.
எந்த செய்தி கிடைத்தாலும் அது திமுகவுக்கு எதிராக ஒரு ஆங்கிள் எடுக்கலாங்கிற இதுல எடப்பாடி பழனிசாமி இது மாதிரியான கடத்தல் கேஸ்ல எல்லாம் வாய் விட்டாருன்னா, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்னாவது ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அது கூட இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமா தெரியுது. யாருமே இதுக்கு எல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு கேஸ் வருதுன்னு தெரிஞ்சதுன்னா குறைந்தபட்சம் அமைதியாவது இருப்பாங்க.
edappadi palanisamy அறிக்கை இன்னைக்கு வரதெல்லாம் பார்த்தா அவர் பல மேற்கோள்களை காட்டுறாரு, இதெல்லாம் அங்கே பண்ணுறாரு. அவருடைய இதில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அறிக்கை வருது. அவர் தான் விட்றாரா? இந்த மாதிரி அறிக்கை விடுறது அவருக்கு தெரியுமா தெரியாதா? அவருக்கு எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதா உண்மை.
தேர் இழுத்து தெருவில் விடுறதுக்கான வேலையில பார்த்துட்டு இருக்காங்க.
ஏன்னா திராவிடம்னா என்னன்னா எனக்கு அதெல்லாம் பெரியவங்க விஷயம்னு சொன்னவர் அப்படின்னு சொல்லி, ஆனால் அறிக்கையை பார்த்தா அப்படி தெரியலையேப்பாங்கிற மாதிரி இருக்குது அவர் அறிக்கையெல்லாம்.
படிச்சவங்க பேச வேண்டியது என்கிட்ட வந்து கேட்குறீங்களேன்னு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லி ஒரு அறிக்கை. பாமக நிர்வாகி கொலையில் சுடப்பட்ட அந்த கொலை இருக்கு இல்லையா, அதில் வந்து சம்மந்தப்பட்டது வந்து கடைசியில் பாஜகக்காரன், இவங்க கூட்டணி கட்சிக்காரன்.
கூட்டணி கட்சிக்காரன்.
அதுக்கு பார்த்தா அவர் துப்பாக்கி கலாச்சாரம்னு ஒரு அறிக்கை விட்டார்.
இல்லை, துப்பாக்கி கலாச்சாரத்தை பேசுவதற்கு எல்லா யோக்கியதையும் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கு.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆமாம், என்கவுண்டர் பழனிசாமி, என்கவுண்டர் பழனிசாமி என்ன தூத்துக்குடியில் 13 பேர்த்த சுட்டுக் கொல்லலையா? அரியலூரில் வந்து நேற்றைக்கு வந்து பாம்பு போட்டிருக்காங்க. யாரான்னு பார்த்தா அன்புமணி ஆதரவாளர் வீட்டில் ராமதாஸ் ஆதரவாளர் குண்டு வீச்சு. இதுக்கு வந்து எதாவது அறிக்கை விடணுமா இல்லையா? அதை மட்டும் ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க? ஏங்க பிரதர் இந்த சட்னியை நக்க மறந்துட்டீங்க மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதுக்கு மட்டும் அறிக்கை விடல.
நேற்றைக்கு seeman கல்லிறக்கும் போராட்டத்தை, அதாவது கடைசியா சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிறேன்னு அண்ணாமலை செய்து கொண்டதற்கு பிறகு அதற்கு நிகராக ஒரு சம்பவத்தை seeman தான் பண்ணியிருக்கான்.
அண்ணாமலை காமெடி. ம்
அதையும் கூட மரம் ஏறணும்னா அதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்து ஜிம்முக்கெல்லாம் போறாங்கிற.
ம் இல்லை, அதில் மரம் ஏறுறதுக்குலாம் நவீன மிஷின்லாம் வந்துருச்சு. நடக்கிற மாதிரியே இருக்கும். அதெல்லாம் மேலே ஏறி இது பண்ணலாம். படிக்கட்டு கட்டி
இல்லை, பனங்காய் எடுக்கிறன்னா துரட்டி குச்சி வச்சு மேல இருந்து இழுத்து விடலாம். இது கல்லுன்னா மேலே போய் சீவி விட்டு கட்டிட்டு இறங்கணும், பானையில எடுத்துட்டு வரணும்.
கட்டிட்டு இறக்கிட்டு.
சரி ஏறித்தான் ஆகணும்னு வைங்க. சரி அதுக்கு ஒரு பாடை மாதிரி ஒரு படி ஒன்று கட்டி வச்சிருக்கானுங்க.
ம் ம்
காலையிலேயே அது நியூஸ்க்கு வந்துருச்சு, seeman ஏறப்போற பனைமரம் இதுதான் அப்படின்னு வரிசையா படி.
அவர் ஏற்கனவே பல தடவை இது பண்ணியிருக்காரு, ஆனால் இதுதான் முதல் முறை நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு.
அப்ப எல்லாரும் கேட்டாங்க, இது மாதிரி பண்ணி ஏறுறதுக்கு மரத்தை வெட்டி சாச்சு படுக்க போட்டு ஏறலாமே.
ம் ம் நியாயமாக இருக்குமே.
அடிடாஸ் ஷார்ட்ஸு டிஷர்ட் சகிதம் அவர் வந்து சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு நெஞ்சில் எழுதிட்டு பனைமரத்தை ஏறுறேன் அப்படின்னு ஏறினேன்.
ம் ம் ம்
கல் இறக்குறதுக்கு அங்கே நீ ஏறுறதுக்கு முன்னாடி ஒருத்தன் கீழே இருந்து இவன் ஏறுறப்ப பார்க்குறப்ப அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது கல் இறக்குற மாதிரி தெரில, இந்த நாயை தான் கஷ்டப்பட்டு இவங்க ஏற்றி இறக்கிட்டு இருக்காங்க.
ம் ஏற்றி விட்டு அண்டை கொடுத்து
அதுக்கும் வந்து இது படி வச்சு ஏறினதுலேயே முட்டியெல்லாம் சிற வாங்கி கீழே ரத்தத்தோட வந்து நிற்கிறான். அதை ஃபோட்டோ எடுத்து பார்த்து எந்த அரசியல் தலைவராவது பனைமரத்தை ஏறி இப்படி முட்டிங்கால் சிற வாங்கி உட்காந்துருக்காங்களா?
யாரை ஏற சொன்னாங்க?
யாராவது இப்படி ஏறுவாங்களாடா? 60 வயது முதியவர் இப்படி பனைமரம் ஏறுறாருன்னு ரெக்கார்டு ஏதாவது பண்ண போறீங்களா? உன்னை யார் முதல்ல ஏற சொன்னா?
லிம்கா ரெக்கார்டு ஏதாவது பண்ணுங்களா? அதில் என்னென்னா முதலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே ஏறி இந்த கருக்கு கிறுக்கெலாம் சீவி விட்டு கரெக்ட் பண்ணி போனோடனே அண்ணன் கையை வச்சோன்னே பானை வர மாதிரி அதை எடுத்து அப்படி ஊற்றிட்டு வராது.
சீவி விட்டு
பெரிய பெருமைக்குரிய விஷயம் மாதிரி. அதாவது திருச்செந்தூர் கோயிலில் வந்து நீங்கள் சுற்றுப்பிரகாரத்தில் வந்தீங்கன்னா ஒரு ஓட்டம் இருக்கும் சதுரம். அது எதற்காகனா குறிப்பிட்ட சாதி மக்கள் அந்த கோயிலுக்குள்ள நுழைய தடை இருந்தது.
ஓட்ட வழியா பார்த்துக்குங்கன்னு.
முருகனை பார்க்கணும்னா அந்த ஓட்டை வழியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வழியாக தான் தரிசனம் பார்க்க முடியும். அப்படி ஒரு காலம் இருந்தது. அந்த கோயிலுக்குள்ளே இன்றைக்கி வரைக்கும் சட்டையை கழட்டிட்டு வர சொல்றதுக்கான காரணம் வந்து, நீங்கள் வந்து தென்னை மரம் ஏறுனா நெஞ்சில் தழும்பு வரும். அந்த தழும்பு இருக்கான்னு பார்க்குறதுக்கு அந்த தழும்புடன் உள்ளவர்கள் குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள், அவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்வதற்காக தான் வேறு தமிழ்நாட்டினுடைய தெற்கே இருந்து இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய கோயிலில் மொதல் இடம் அங்கே தான் சட்டையை கட்ட சொல்லுவாங்க. அதை விட்ட கேரளா,
குருவாயூர் கேரளாக்குள்ள எல்லா கோயில்லையும் இப்படிதான்.
கன்னியாகுமரியிலையும் அந்த பழக்கங்கள் இருக்குது. அது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் அடிப்படையில். இப்போ அதெல்லாம் வந்து நீ பாப்பானா இல்லையான்னு பார்க்குறதுக்கு, நீ தீயனா புலையனா, இது மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்கு அவங்க வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் அதனுடைய ஃபாலோ அப் இங்கே திருச்செந்தூர் கோயிலையும் இருந்தது. அதெல்லாம் மீறி தான் இன்றைக்கி வந்து நம்ம பல விஷயங்கள் இங்கே நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியான ஒரு சூழல் நீ வந்து நெஞ்சில் அதே நெஞ்சில் சாதிகள் இல்லையே நீ பாப்பா அப்படின்னு நீ போட்டு ஏறினாலும் அது என்ன சொல்லுது? நீ எதுக்காக ஏறின, என்ன விஷயத்தை சொல்ல வர? வெறும் ஒரு வந்து கல்லை வந்து இது பண்ணணும், இப்போ நீ வந்து இப்போ ஒரு அதை அறிவிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி மருத்துவ உலகம் அதை அறிவிக்குது. நீ எந்த விதமான இதுலேயும் வந்து ப்ரோபயோட்டிக்கே கிடையாது, எந்த கல்லுலேயும் வந்து
2% 3% ஆல்கஹால் இருந்தா கூட அதுல எந்த ப்ராப்ளம். அதாவது சாராயம் விற்கக்கூடிய ஊரில் ஏன் கல் விற்கக்கூடாதுங்கிறது ஒரு லாஜிக்கலான கேள்வி.
இல்லை. பெரியார் வந்து கல்லுக்கடை திறந்து வச்சுட்டு இருந்தாருங்க. அவர் திறந்து வச்சதுக்கான காரணம் வந்து அவருடைய இதில் வந்து அவர் நியாயமாக இருந்தார். ஏன்னா உழைப்பாளிகளுக்கு ஒரு தேவை இருக்குது, அதனால் கல் குடிங்கன்னு சொல்லி இப்போ இது பண்ணார். அன்றைக்கி கல்லுக்கடை புழக்கத்தில் இருந்துச்சு, இன்றைக்கி கல்லுக்கடை இல்லை. அரசு முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நீ சொல்ல வேண்டியது. ஆனால் நீ வந்து ஒரு சட்டத்தில் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை சட்டத்தை மீறி நீ செய்வேன்னு சொல்கிறது எந்த வகையில் சரியான விஷயமா இருக்கும்?
கல் எங்கள் உணவு அப்படிங்கிற லெவலுக்கு அதை வந்து அதில் இருக்கக்கூடிய நியாயங்களை தாண்டி இவன் பேசக்கூடிய கோமாளித்தனங்களுக்கு தேவையான அளவுல மட்டுமே அதை எடுத்துட்டு போக பார்க்குறான்.
ம் எடுத்துகிட்டு போகிறது.
ரெண்டாவது அதை ஒரு ஜாதி ஓட்டுக்காக கொண்டு போற லெவலுக்கு தான் அதை அவன் பிளான் பண்றான். அடுத்து வந்து வனத்துல மேய்ச்சலுக்கு அனுமதிக்கலைன்னா வந்து காட்டுல ஆடு மேய்க்கிற 1000 ஆடுகளோடு மேய்க்க போறேன், மேய்ச்சா மதுரை மேய்ப்பேன், இல்லாட்டி பரதேசம் போவேங்கிற மாதிரி அடுத்து இதை ஒன்று அறிவிச்சிருக்கான்.
இது ம். ம்.
இல்லை, வனத்துல மேய்ச்சலுக்கு அனுமதிச்சா அப்ப அதை காட்டுக்காடுன்னு வைத்திருப்பதற்கான பொருள் என்ன?
ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கான அர்த்தம்.
வனத்துல மேய்ச்சலுக்கு போனா அப்போ அந்த இடத்துல வன விலங்குகள் மனித நடமாட்டம் இருந்தா, அங்கங்க ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு மனிதர்கள் இருந்தா அதுக வலசை போறது எங்க போகும்?
ம். ம்.
அப்போ வனமிருகங்கள் தாக்குதலுக்குள்ளான அதே கவர்மெண்ட் கிட்ட தான் நீ வந்து கேள்வியும் கேட்பீங்க.
ஆமாம்.
ரெண்டாவது, மனிதன் காலடி தடம் காப்பு காடுகளுக்குள் பட தொடங்கிருச்சுனாலே அது வந்து அதற்கு பிறகு வனமிருகங்களுக்கான இடமா அது இருக்காதுங்கிறதான் அதனுடைய பிரச்சனை.
இவங்க தான் இயற்கை வளத்தை காக்கணுங்கிறாங்க சொல்லிக்கிறீங்க.
காக்குறேன் வனக்காவலன் அப்படின்லாம் சொல்லிக்கிறீங்க.
சொல்லிக்கிட்டு அப்புறம் நீங்களே வந்து காட்டுக்குள்ளே போய் தான் நான் மேய்ப்பேன் அப்படின்னா எது உண்மையான உங்கள் ஸ்டாண்டு இப்போ
இன்னொன்று, இந்த திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு அதுன்னு முந்தா நாள் ஒரு போராட்டம் ஒன்று பண்ணான். ஆனால் அது பேச வேண்டிய ஒரு விஷயம்னு வைங்களேன்.
சப்ஜெக்டு? ம்.
கடந்த காலங்கள்லையும் பழனி கோவில் ஆகட்டும், தஞ்சை பெரிய கோயில், கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்னு தனிப்பட்ட முறையில் அமைப்புகள், தமிழ் அமைப்புகள், ஓதுவார்கள் சார்ந்த அமைப்புகள்லாம் வந்து வழக்கு போட்டு நீதிமன்றங்களில் உத்தரவு வாங்கியிருக்காங்க.
ம்.
அந்த நீதிமன்ற உத்தரவுகளும் என்ன மாதிரி வரும்னா, சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு செய்வதுனா அதற்கான யாகம் வளர்ப்பதில் சரிபாதியா பிரித்து 60 யாக குண்டங்கள்னா 30ல சமஸ்கிருதமும் 30 தமிழும், இரண்டு மொழியிலும் யாகம் நடத்தி குடமுழுக்கு செய்யுங்கள் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவுகள்லாம் தீர்ப்புகள்லாம் வந்திருக்கு.
ம். தீர்ப்புகள்.
அதன் அடிப்படையில் தான் அதை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த மார்ச்ல கூட கோவை மருதமலை கோவிலில் குடமுழுக்கு விழாவில் தமிழுக்கு முக்கியத்துவம் வழங்கப்படும், தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் மந்திரம் ஓதி யாகசாலையில் பூஜைகள் நடத்தப்பட உள்ளன அப்படின்னு தான் அரசாங்கம் அறிவித்து அதை செய்கிறாங்க. பேரூர் பட்டீஸ்வரம் கோயிலோட குடமுழுக்கு நடக்கும் போதும் அங்கே பேரூர் ஆதீனம் இந்த மாதிரி தமிழில் நடத்த வேண்டும், அதற்கு காலகாலமாக முன்னுதாரணங்கள் இருக்கிறதுன்னு அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள், அதன்படி செய்கிறாங்கன்னு வைங்க. இதில் அடிப்படையில் பிரச்சனை என்னன்னா, தமிழில் அர்ச்சனை என்பதற்கும் குடமுழுக்குக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு. அர்ச்சனை என்பது இறைவனை போற்றி வழிபடுவதோட முடிஞ்சு போயிடும். குடமுழுக்கு என்பது ஒரு புதிதாக ஒரு கோயிலை கட்டினாலோ அல்லது ஒரு 12 வருடங்களுக்கு ஒரு தடவை அதில் தீட்டு கழிக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக தான் இருக்கு. அதில் யார் யாரெல்லாம் வருகிறார்கள் அதெல்லாம் முழுமையான கண்காணிப்புக்கு உட்படுத்த முடியாது. அதனால் அந்த வைதிக முறைப்படி அந்த கோயிலுக்கு சேர்ந்த தீட்டுகளை எல்லாம் கழிப்பதற்கான ஒரு நடைமுறையாக தான் வச்சிருக்காங்க. இதை தமிழில் நடத்துவது அப்படிங்கிறது வந்து அதுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு இருக்கு.
ம்.
கண்ணை குத்துறது தங்க ஊசியில குத்துனா என்ன, வெள்ளி ஊசியில குத்துனா என்னங்கிற மாதிரியான ஒரு லாஜிக்குள்ள அது போய் நிற்கும்னு வைங்க.
இல்லை, இதில் வடநாடுகள்லாம் பார்த்தா ராமர் கோயிலை modi திறந்து வைக்கிறாரு.
ம் இல்ல, இந்த ஆகமம்ங்கிறதே இங்க தென்னாட்டுல மட்டும்தாங்க இருக்கு.
அதுதான்
வடநாட்டுல எல்லாம் இந்த மாதிரியான கோவிலுக்கு ஒரு ஆகமம், அதற்கான நெறிமுறைலாம் எதுவும் கிடையாது. அப்படி பார்த்தா கட்டின புது கோயில்ல modi சொன்ன மாதிரி எப்படி போய் அவரு போய் திறந்து வைக்கிறாரு?
இது திறந்து வைக்கிறாரு.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறனா அதற்குள்ள வந்து பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய சூத்திரர்களுக்கு கிடைக்காத உரிமையும் வேலை வாய்ப்பும் அதுல மறுக்கப்பட்டிருக்குது. அதிலும் நமக்கு இடம் வேணும்னு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தமிழில் அர்ச்சனை என்பது கும்பிடுறவனுக்கே என்ன சொல்றேங்கிறது புரியலன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கும்?
ம்
பொருள் இருக்காதுல்ல. அப்போ விரும்புபவர்களுக்கு தமிழில் அர்ச்சனை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கணும். இந்த வாய்ப்பு உருவாக்கும் போது தன்னை போல இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறது வேத மொழியை, அந்த சமஸ்கிருத மொழியை கல்லாதவர்கள் கூட அந்த பாக்களை பாடி வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
இப்படியான ஆங்கிள்லாம் இதுல பலது இருக்கு. ஆனா குடமுழுக்குன்னு வரும்போது அது அடிப்படையிலேயே இந்த மாதிரியான
இந்த சிஸ்டமே அதில் இருக்காது, இந்த சிலபஸ் அதில் இருக்காதுல்ல. ஏன்னா இது வந்து எல்லோரும் சமம்னு இப்போ தமிழ் பார்க்கக்கூடிய இடம்.
குடமுழுக்கில் தீட்டு கழிப்பதற்கு சமஸ்கிருதத்துல மந்திரங்கள் இருக்கலாம், தமிழ்ல அதுக்கான மந்திரங்கள்னு என்ன இருக்க முடியும்?
ஆமாம், கிடையாது.
கிடையாது.
ஏன்னா இந்த தமிழ் பேசுகிறவனே நீசன் தான் பேசுகிறான். தமிழ் நீச பாஷை தான் அவங்களுக்கு.
இன்னொன்னு, திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் வழிபாட்டு முறைகளில் தலைவிட தயங்கும். இப்போ ஓதுவார்களை பிடிச்சி அடிச்சு போடுறாங்க பார்ப்பனர்கள்னா அதுல ஓதுவார்கள் ஏன் அவன் போய் நிற்க கூடாதான்னு கூட நிற்பது என்பது வேறு.
ம்
ஒரு கோவிலுடைய வழிபாட்டு முறை இப்படித்தான் இருக்கும்னு கடவுள் மறுப்பை பகுத்தறிவை பேசக்கூடிய இயக்கங்கள் வந்து போய் பேசுவது அது சரியாகவும் இருக்காதுன்னு வைங்க. ஆனா இதில் பாஜகவை தனிமைப்படுத்தி மற்ற அனைத்து தரப்புகளும் ஒரு பாயிண்ட்டுக்கு வர வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்காவது தமிழில் இவங்க சொல்றாங்களே தவிர உண்மையில் அது தமிழில் மட்டுமல்ல, நீதிமன்ற தீர்ப்புகளும் சொல்லுவது இரண்டு மொழியிலும் செய்ய வேண்டும் என்பதுதான்.
ம்
இதை முழுமையாக தமிழுக்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா அப்படி கொண்டு வந்தீங்கனாலே இந்த தீட்டு கழிக்கிறங்கிற கான்செப்டே போயிடும்.
போயிடும்.
இது கும்பாபிஷேகமாகத்தான் இருந்தது.
ஆமாம், குடமுழுக்குன்னு.
திமுக ஆட்சி கலைஞர் தான் அந்த சொல்ல வந்து குடமுழுக்குங்கிற சொல்லையே வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றாருன்னு வைங்க. இதில் இன்னும் வெகு தூரம் போக வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னைக்கு seeman திருச்செந்தூர் முருகனுக்கு தமிழ் குடமுழுக்குன்னு பேசணும்னா அது வரவேற்க வேண்டியது. அதுக்குள்ள அவனுக்கு என்ன நோக்கம் இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி இது ஒரு கருத்துருவாக்கமாக வளர்வது ரொம்ப முக்கியம். இதற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
ம்
சமஸ்கிருதத்தை இதுல முழுமையாக தமிழ் குடமுழுக்கு நடத்துவதற்கு தடை போடும் அமைப்புகள் யார்? இவங்க கோர்ட்ல போய் வாதாடக்கூடியவர்கள் யார்?
இல்லை, முருகர் மாநாடெல்லாம் மதுரையில் நொட்டுவேங்கிறாங்க இல்லை, அவங்க பேசணும்ல.
ம் ம்
முருகன் தமிழ் கடவுள் தானே, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை பண்ணுவது சரிதான் சொல்லி.
தமிழ்நாட்டில் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களிலும் அர்ச்சனையும் குடமுழுக்கும் முழுமையாக தமிழில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுவதற்கு இவர்கள்லாம் தயாரா?
ம் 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 தயாரா?
கோர்ட்ல போய் தனிப்பட்ட முறையில அட திராவிட இயக்கங்கள் இதுக்கு கேஸ் போட போறது இல்ல, சாமி கும்பிடக்கூடிய நபர்கள் கேஸ் போடுறாங்கல்ல, அந்த கேஸில் இவர்கள் வாதாடாமல் இருப்பார்களா?
ம்
அப்படி வாதாடுபவர்களுக்கு பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லைன்னு இவர்களால் சொல்ல முடியுமா?
ம் சொல்ல முடியுமா?
நீ முருகன் மாநாடு நடத்துறீல, நீ போய் சொல்ல.
இல்லை, நியாயத்துக்கு இவங்க எங்கே நடத்தணும்?
ம்
முருகர் வந்து பெரிய கடவுள், தமிழ் மக்களுடைய மிக முழு முதல் கடவுளுங்கிறீங்க, ரைட்டு. மாநாடு நடத்துறீங்க, இதை நீ எங்கே நடத்தணும்?
ம்
இங்கே தான் கல்லில் அடித்தாலே முருகான் தான் மொதல் வார்த்தை சொல்கிறேன். அப்படி இருக்கிற ஒரு நாட்டில் வந்து நீ முருகர் மாநாடு நடத்துறதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணுற, போய் ராமர் கோயில் இருக்க வச்சிருக்க இடத்துல முருகர் மாநாடு நடத்துகிற.
ம்.
அங்கே முருகர்னு ஒரு கடவுள் இருக்காரு, அதை கும்பிட்டு அவரும் வந்து சிவனுக்கு மயந்தான், நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் கிடையாது, அவரை கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த முருகர் மாநாட்டை அங்கே போடுற. அதை விட்டுவிட்டு ஏற்கனவே முருகனை கும்பிடக்கூடிய முருகனை ஏற்றுக்கொண்ட அதாவது திணையிலே முதல் திணையில அங்கே அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய முருகனை இவன் மதுரையிலே வந்து விற்கிறாங்க. இது இவங்களுக்கு தேவையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி.
ராமதாசும் அன்புமணியும் அப்பனும் மகனும் போட்டிருந்த சண்டையில இன்னும் என்னடா திமுகவை சுவைக்காமல் இருக்கிறார்களே அப்படின்னு ஒரு ஒரத்தவாயா இருந்துச்சு, யோசனை இருந்துச்சு, வெளியே சொல்லியே தவிர.
ம்.
2 வாரமா ஒரு வாரம் ஓடிக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் நீங்க திமுகவை இன்னும் ஏன் சுவைக்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. இன்றைக்கு அதற்கு அன்புமணி பதில் சொல்லிட்டார்.
டக்குன்னு கடிச்சு வச்சுட்டு.
பாமகவை பலவீனப்படுத்துவதே திமுகவுடைய நோக்கமாக இருக்கிறது. பாமகவுக்கு துரோகம் செய்துவிட்டது திமுக.
ம்.
சூழ்ச்சிக்காரர்களை வைத்து பலவீனப்படுத்த பார்க்கிறார்கள். அந்த சூழ்ச்சிக்காரருக்கு பேர்னு ஒன்று இருக்கும்ல, எந்த சூழ்ச்சிக்காரரை வச்சு அதை சொல்ல.
ம். நீ தான் பயங்கரமான ஆளாச்சு, அன்புமணிக்கு 4 சென்டிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நீ.
அதாவது ராமதாச தான் ஒரு சூழ்ச்சிக்காரங்கிற அந்த கட்சியில அன்புமணி எதிர்த்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் பேரை சொல்லுங்க.
ராமதாஸ் இல்லை.
வேற யாராவது பேசுறாங்களா? மற்றவங்க எல்லாரும் சின்னையாவும் பெரியாயும் சண்டை கட்டிட்டு இருக்காங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், பாப்கார்னு நிறைய இருக்கு, அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க, அந்த நல்ல நாளுக்காக நாங்கெல்லாம் காத்திருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் கூட இவர் GK மணி ரொம்ப டிப்ளமேட்டிக்காக அதை தான் சொல்லிட்டு போயிருக்கார். உங்களுக்கு தான் குசியா இருக்கு அப்படின்னு மீடியாவை பார்த்துட்டு நாங்கள் நல்லது நடக்கும்னு காத்துட்டு இருக்கோம், அவங்க பேசி முடிவுக்கு வருவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு போயிருக்காருன்னு வைங்க.
ம். ம்.
அந்த கட்சியில் ராமதாஸை தவிர ராமதாஸுக்கு பேப்பர் எடுத்து கொடுக்குற அல்லது சுத்தி நிற்கக்கூடிய யாருமே இது வரைக்கும் அன்புமணியை பற்றி ஒரு வார்த்தை தவறாக பேசவில்லை.
பேசலை. ம்.
ராமதாஸ் மட்டும்தான் அன்புமணி ஒரு பொய்யர், இந்த ஆளுக்கு 30 வயசுல அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்ததுக்கு என்ன நான் சோட்டாலேயே அடிச்சுக்கணும் அப்படின்னு அவர் தான் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றார்.
ம். ம். பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
பெத்த தாய் தகப்பனை மதிக்கிறது இல்லை, பாட்டில் தூக்கி வீசுற, கையில் கிடைக்கிறத தூக்கி அடிக்கிற, உனக்கு அறிவே கிடையாது, கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி கண்டநாயை கூட்டிட்டு வந்து அவன் வீட்டு வாசல் நின்று ஜெய் ஸ்ரீராம் கத்திட்டு இருக்கான், இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல, நம்ம குடும்பத்து பெண்களை எல்லாம் அரசியலுக்குள்ள இழுத்து விட்டு இது பண்ற, அது எனக்கு விருப்பமே இல்லை.
ம். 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 ம்.
தருமபுரியில மருமகளுக்கு சீட்டு வாங்குறதுக்காக ஏமா என்றேன் மாமா என்றார்னு அது அவர் ஏதாவது சொல்றாருன்னு வைங்களேன்.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சொல்லுவது முழுக்க முழுக்க ராமதாஸ். நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தால் அந்த சூழ்ச்சிக்காரர் ராமதாஸ்னா வெளிப்படையா சொல்லுங்க, எங்க அப்பா ஒரு சூழ்ச்சிக்காரர், இந்த சூழ்ச்சிக்காரரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக, எங்க அப்பனை வச்சு எங்க கட்சியை உடைக்க பாக்குது.
ம். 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 நேற்று ஃபாதர்ஸ் டே அதுவுமா வந்து பொதுக்குழுவை போட்டு விட்டு அவர் பெர்ஃபார்மன்ஸுகள், அதாவது உங்களுக்கு தான் பிபி இருக்குது, சுகர் இருக்குது, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து உடம்பை பார்த்துட்டு கடைசி காலத்தில் நிம்மதியாக இருங்க, ஏன் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற லெவலில் வந்து
ம் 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 உங்ககிட்ட அடி வாங்குறது ஒன்றும் கேவலம் கிடையாது, அப்பா தானே நீங்க, என் மேல தப்பு இருந்தா மன்னிச்சுக்குங்க எல்லாம் சொல்லிட்ட.
கேவலம் கிடையாது. ம். மன்னிச்சுக்குங்க சொல்லிட்டு உங்களை இந்த கட்சியில் எல்லா அதிகாரமும் உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு வேற சொல்லி விட்டார்.
ம் ம்
பொதுக்குழு எதுக்கு கூட்டினாங்கிறதையே மறந்துட்டு இந்த கட்சியில் எல்லா அதிகாரமும் உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு வேற சொல்லிட்டார் அவர்.
அப்புறம் வந்து திமுகவை இது பண்ணா இதுல திமுகவுடைய ரோல் என்ன?
ம்.
இது வரைக்கும் யாராவது கிண்டலும் கூட பண்றாங்களா?
இல்லைங்க, திமுகவும் பாமகவும் கூட்டணி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது?
யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க.
எந்த சூழல்லையும் அவர்கள் பொருந்தி போகக்கூடிய சூழல் கூட கிடையாது.
இல்ல, குறைந்தபட்சம் 2026 தேர்தலுக்கு திமுக கூட்டணிக்கு வர்ற ஏதாவது சிக்னலையாவது ராமதாஸ் காட்டுறாரா?
காட்டுறாரு
இத்தனை சண்டை போட்டிருக்க ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, BJP யை விரட்டி விட்டுட்டு நாமளும் அதிமுகவும் மட்டும் தேனிலவு கொண்டாடலாம் தான் அவர் சொல்றாரே தவிர, நீ என்ன சொல்ற, பாஜக அதிமுக நம்ம 3 பேரும் சேர்ந்து கூட்டணியில் அங்கம் வைக்கலாங்கிற, அவர் BJP கழட்டி விட்டு அங்கம் வைக்கலாங்கிற, இந்த ரெண்டு தான் உங்களுக்குள்ள முரண்பாடு.
அதிமுக. ம் ம். அவருடைய புரிதல் என்னன்னா, பாஜக பக்கத்தில் போனால் நம்மள்ட்ட இருக்கிற உள்ள சரக்கு பூரா உருவிக்கிறேன், எடுத்துக்கிறான், போகுது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார்.
உறிஞ்சி எடுத்துருவாங்க.
ஏன்னா சேர்த்தவருக்கு தெரியும்ல சேதாரம் ஆகிறது, அதனால் அவர் சொல்கிறாரு. இவருக்கு என்னன்னா கட்சி என்கிட்ட கொடுத்துரு.
ஏங்க, கடந்த 2 நாள்ல பாமகவில் நடக்கக்கூடிய இந்த சண்டையால 2 நிர்வாகிகள் அதிமுக போயிருக்காங்க. அப்படி கூட திமுகவுக்கு வந்திருந்தா இன்னைக்கு நீங்க சொல்றது இவர் சூழ்ச்சிக்காரர்களை வச்சு உறிஞ்சி எடுத்துட்டாங்கன்னு சொல்ல ஒரு லாஜிக் இருக்கு. இந்த சண்டையில் உண்மையில தூண்டி விடுவதற்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா அது அதிமுகவும் சி.வி. சண்முகமும் ஏதாவது பண்ணாதான் உண்டு.
இல்லை, நியாயத்துக்கு இந்த மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி இவங்க வரப்போகுது அப்படின்னா சேர்க்கக்கூடாது. இப்போ முன்னாடிலாம் மதிமுக இருக்கும், மதிமுக கூட்டணியில் வரப்போகுது அப்படின்னா மதிமுகலேருந்து எவ்வளோ வந்தால் சேர்க்க மாட்டாங்க. ஒரு
அந்த கட்சியுடைய தலைவர் கடுப்பாவாருங்கிற ஒரு இதாக இருக்கும்ல. உன்னை பத்தி அப்படி அவர் இருந்து நினைக்கல எடப்பாடி பழனிசாமி.
அடிப்படை, ஆமாம், அடிப்படை நாகரிகம் அதுதான். ஆனால் இவங்க வந்து அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காமல் எடப்பாடி பழனிசாமி சேர்த்துருக்காருன்னா
அப்ப கூட எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கை நீட்ட முடியாத அன்புமணி நேரா வந்து திமுக இதை சாப்பிட்டாதான் எனக்கு வயிறு நிறையுங்கிற மாதிரி திமுக கிட்டே வர்றேன்னா என்ன அது?
அது வந்து பாஜகவை குசிப்படுத்துறாராம் அவர். திமுகவை திட்டி பாஜகவை நீங்கள் இங்கே சண்டையை விட்டுருங்க, நாங்கள் திமுக தான் கடிச்சிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.